அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே என 64 கலைகளுக்கு முத்தாரமாயிருக்கும் முத்தமிழை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். எனது தலைப்பு கலை இலக்கியத்தில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம். மனதினுள் உருவெடுக்கும், மனதினுள் உருவெடுக்கும், மனிதனை உயிர்ப்பிக்கும், இன்பத்தை பெருக்க வைக்கும், துன்பத்தை மறக்க வைக்கும், கற்பனை பெருக வைக்கும், உள்ளத்தை உருக வைக்கும், படைப்பாற்றல் பிறக்க வைக்கும், வாழ்க்கை நிலை சிறக்க வைக்கும், சில சமயம் நம்மை அரியர் இல்லாமலும் தேர்ச்சி பெற வைக்கும். ஆம், அதுதான் செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு நம் வாழ்வின் பல்வேறு அம்சங்களிலும் ஊடுருவி வருகிறது. இதில் கலை மற்றும் இலக்கியமும் முக்கியம்தான். கலை மற்றும் இலக்கியமும் இதில் விதிவிலக்கல்ல. இது பல்வேறு வேலை வாய்ப்புகளுக்கு உதவுகிறது. இந்த கலை மற்றும் இலக்கியம் மனித இனத்திற்கு ஒரு ஊன்றுகோலாக அமைகிறது. செயற்கை நுண்ணறிவு மனித இனத்திற்கும் இயந்திரத்திற்கும் இடையேயான ஓர் உறவு. இருவரில் யார் சிறந்தவர் என்ற போட்டியும் இதில் உள்ளது. இது கதைகள், நாவல்கள், காவியங்கள், பாடல்கள் என பல உருவாக்குவதில் வல்லமை பெற்றது. இதனால் யார் வேண்டுமானாலும் தனது எண்ணங்களை எழுத்துகளாக மாற்றி சாதிக்க முடிகிறது. மனிதனால் உருவாக்கப்படும் கலை இலக்கியம் தனது அடுத்த நிலையை நோக்கி இதனால் பயணிக்கிறது. இந்த வளர்ச்சி செயற்கை நுண்ணறிவுக்கு முன்பு பின்பு என உலக இலக்கியம் இரண்டாக பிரிய வழிவகுக்கிறது. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், மனித படைப்பாளிகள் தங்கள் படைப்புகளை உருவாக்கும் போது தங்களது திறமை, முயற்சி, உணர்ச்சி ஆகியவற்றை பயன்படுத்துவது போலவே இந்த செயற்கை நுண்ணறிவும் பயன்படுத்துகிறது. ஆகவே மாணவர்களே, நண்பர்களே, நீங்களும் இதில் காதல் கவிதைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு கட்டுரையில படிச்சேங்க, 2018 ஒரு ஓவியம், அதாவது இந்த செயற்கை நுண்ணறிவு உருவாக்குன ஒரு ஓவியம் $432,500 ஏலம் போகிருக்கு. இதன் மூலம் என்ன தெரிகிறது அப்படின்னா, இந்த செயற்கை நுண்ணறிவு மூலம் அதற்கு மேல இருக்கக்கூடிய வணிகத்தை பத்தி நம்மளால அறிய முடிகிறது. எஸ்பிபி பாலசுப்ரமணியம் பத்தி நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், அப்படிதானே? இந்த செயற்கை நுண்ணறிவு திரையுலகிலும் இசை உலகிலும் வெகு சிறப்பாகவே வலம் வருகிறது. எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்கள் தற்போது இறந்து விட்டார். மிகப்பெரிய பாடல் பாடுவதில் வல்லமை பெற்றவர். அவரது குரலை செயற்கை நுண்ணறிவின் மூலம் பயன்படுத்தி ஒரு புதிய பாடலை உருவாக்கியுள்ளனர். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், இறந்த ஒருவரின் ஆற்றலை பெறுவது என்பது இயலாத காரியம். இறந்த ஒருவரின் ஆற்றலை பெறுவது என்பது இயலாத காரியம். ஆனால் இறந்தவரின் குரலை கூட மீண்டும் இயங்க வைக்கும் செயற்கை நுண்ணறிவை கண்டு நான் வியக்கிறேன். இந்த செயற்கை நுண்ணறிவு தமிழ்ல இருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்றாங்க. எப்படியா அது தமிழ்ல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களை மாதிரி தான் யோசிச்சேன். எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. நம்மளுடைய தமிழர்கள் புனை கதைகள் எழுதுவதில் வல்லமை பெற்றவர்கள். அந்த கதைகள் எல்லாமே நம்முடைய கற்பனை திறமைக்கு எட்டாத தூரத்தில் இருக்கின்றது. இப்படி கற்பனைக்கு எட்டாததையும் மெய்ப்பிக்கும் வண்ணமே இந்த செயற்கை நுண்ணறிவு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு நிறைய செயற்கை நுண்ணறிவு தெரியும் அப்படி தானே? மெட்டா ஏஐ, ஜெமினி இந்த மாதிரி நிறைய தெரியும். தற்போது XAI என்னும் செயற்கை நுண்ணறிவு வலம் வருகிறது. இதை நிறுவியவர் யார் என்றால் எலான் மஸ்க். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய செயற்கை நுண்ணறிவின் குறிக்கோள் என்ன அப்படின்னா பிரபஞ்சத்தின் உண்மையான தன்மையை புரிந்து கொள்வது அப்படிங்கிறாரு. இதன் மூலம் நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கலை மற்றும் இலக்கியம் பிரபஞ்சத்தை தாண்டியும் பயணிக்க போகிறது அப்படிங்கிறது நம்மளால உணர முடியுது என கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.